போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் அமைப்பினர் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அடுத்தடுத்து வீசப்பட்ட ட்ரோன்கள் பல பேரின் உயிரை பறித்துள்ளது. காசாவில் நடந்தது என்ன பார்க்கலாம். மேற்காசிய நாடான இஸ்ரேலுக்கும் காசாவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே இரண்டு ஆண்டுகளாக போர் நீடித்து வந்தது. இரு தரப்புக்கும் ஏற்பட்ட போரில் பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் பலியாகியுள்ளனர். அதே சமயம் லட்சக்கணக்கான மக்கள் காசாவை விட்டு வெளியேறியுள்ளனர். பலர் உறவுகளை இழந்து உண்ண உணவின்றி தவித்து வரும் காட்சிகள் அனைத்தும் சொல்லி மீளா துயரம்தான். இந்த நிலையில் தற்போது அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் தீவிர முயற்சியால் தற்காலிகமாக போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. அதே சமயம் பல நாடுகளின் தலைவர்கள் முன்னிலையில் இந்த அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. பல ஆண்டுகள் நீடித்த போர் முடிவுக்கு வந்ததால் காசா மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். ஆனால் காசாவின் நிலை வேறாக மாறியது. நேற்று முன்தினம் வடக்கு மற்றும் மத்திய காசாவை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. காசாவின் மஞ்சள் எல்லைக்கோட்டை தாண்டி ஆயுதமேந்திய படையினர் இஸ்ரேல் மீது திடீர் தாக்குதல் முயன்றதாகவும் இதற்கு பதிலடி கொடுத்ததாகவும் இஸ்ரேல் கூறியுள்ளது. இதனால் தான் காசாவில் மீண்டும் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் விளக்கம் அளித்துள்ளது. ஆயுதமேந்திய குழுவினருக்கும் இஸ்ரேல் ராணுவத்திற்கும் சுமார் பன்னிரண்டு மணி நேரம் நடந்த சண்டையில் பெண்கள், குழந்தைகள் உள்பட இருபத்தி நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். அதேபோல ஐம்பத்தி நான்கு பேர் படுகாயமடைந்ததாக கூறப்படுகிறது. போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பிறகும் அதனை மீறி இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் இதுவரை முன்னூத்தி பன்னிரண்டு பேர் பலியானதாக காசாவின் சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனால் ஹமாஸ் அமைப்பினர்தான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் நடத்தி வருவதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது.